Hi friends, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் pirandai chooranam பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து இன்னைக்கு சொல்ல போகிறேன். பிரண்டைக்கு இன்னொரு பேரே இருக்குது, வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிரண்டை பற்றி ஏற்கனவே தனி பிரண்டை பற்றி சொல்லியிருக்கேன், வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வஜ்ரவல்லி, வஜ்ரம் அப்படின்னாலே என்னன்னா போன் தான் அர்த்தம். அதாவது எலும்பு, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இந்த பிரண்டையை நம்ம யூஸ் பண்ணலாம். பிரண்டை சூரணமும் வந்து அதேமாரி தான். அதை வந்து பதப்படுத்தி பொடி செஞ்சு வைக்கிறதா பிரண்டை சூரணம். அது நேம்லே வஜ்ரவல்லி அப்படின்னு இருக்கிறதுனால அது போனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அதனால் இந்த பிரண்டை சூரணத்தை வந்து 1லேருந்து 2 கிராம் அளவுக்கு பாலில் இல்லாட்டினா சுடு தண்ணியில் கலந்து சாப்பிட்டதுக்கப்புறம் 2 வேளையுமே சாப்பிடலாம். போன் மட்டும் இல்லாத இப்போ எலும்பு முறிவு, எலும்பு அடிபட்டிருக்கு, கிராக் ஆயிருக்கு அப்படின்லாம் இருக்கும். அவங்க எல்லாருமே வந்து இந்த பிரண்டை சூரணம் வந்து சாப்பிடலாம். சீக்கிரம் அந்த எலும்பு வந்து கூடுறதுக்கு ஒரு நல்ல துணை புரியும் இது. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா இது வந்து டைஜஸ்டிவ் பிரச்சனையும் தீக்கும். அதாவது டைஜஸ்டிவ் பிரச்சனை அப்படின்னா என்னென்னா செரிமான பிரச்சனை, சரியாக செரிமானம் ஆகலை, எனக்கு சாப்பிட்டு சரியாக செரிமானம் ஆகலை, பசி சரியாக எடுக்கலை அப்படின்றவங்களும் வந்து இந்த பிரண்டை சூரணத்தை சாப்பிடலாம். அப்புறம் Piles பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், அதாவது மூலம், இந்த மாதிரி ரத்த மூலம் இருக்குது, இல்லை எனக்கு மோஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்ன்றவங்களும் வந்து பிரண்டை சூரணம் சாப்பிட்லாம். தனியாகவே வந்து நீங்கள் பிரண்டை இருந்ததுன்னா பிரண்டை எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் துவையல் மாதிரி செஞ்சு கூட அதை சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிரண்டை சூரணமாகவும் வச்சு சாப்பிடலாம். பிரண்டை சட்னியும் இருக்குது. பிரண்டை வச்சு சாம்பார் கூட பண்ணுவாங்க. ஆனால் அது கூட வந்து காய்கறிலாம் பல போட்டு பண்ணணும். ஆனால் வந்து இந்த பிரண்டை துவையல் வந்து வெறும் பிரண்டை வச்சு பண்ணுறது, அதேமாரி பிரண்டை சட்னியும் வெறும் பிரண்டை வச்சு பண்ணுறது. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் கரெக்டாக அந்த நார் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதை கரெக்டாக பண்ணணும். அதுவும் பிஞ்சு பிரண்டை பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். முத்தனதை விட பிஞ்சு பிரண்டையில் வந்து நிறைய எஃபெக்ட் இருக்குது. முத்தனை பிரண்டைனா கொஞ்சம் அந்த நார் ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டு கரெக்டாக பண்ணணும். இல்லாட்டினா அந்த டேஸ்ட்டும் நம்மளுக்கு சரி வராது, அப்புறம் அந்த பக்குவமும் வந்து கரெக்டாக வராது. ஸோ அதனால் அதை பார்த்து எடுத்து செய்யணும். பிரண்டையிலேருந்து உப்பும் தயாரிக்கிறாங்க, அதுவும் வந்து நிறைய நோய்கள் போகுது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.